بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அத்தியாயம் Al Ikhlas மக்காவில் அருளப்பட்டது. வசனங்கள் 4. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஏகன். அல்லாஹு எவரிடத்தும் எத்தேவையும் இல்லாதவன். அனைவரும் அவனிடத்தில் தேவையுடையவர்களே. அவன் யாருடைய சந்ததியும் இல்லை, அவனுக்கு யாரும் சந்ததி இல்லை. மேலும் அவனுக்கு நிகரானவர் எவருமே இல்லை.